அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்த காலி பணியிடங்கள், அலுவலக உதவியாளர், மசால்ஜி, இரவு நேர காவலர் உள்ளிட்ட பல ப பல பணிகளுக்கான நேர்காணல் ஜனவரிக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வரும். அந்த நேர்காணலுக்கான அழைப்பாணை கடிதம் விரைவில் வந்துவிடும். 2026இல் இதே போன்ற காலி பணியிடங்கள் கண்டிப்பாக ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நாம் ஏற்கனவே இந்த நேர்காணலுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நேர்காணல் பொறுத்தளவு முழுமையான மதிப்பெண் பெற நீதிமன்ற வழக்காடு சொற்கள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் எதை பற்றி பார்த்துருந்தோம் அப்படின்னா வாய்தா, ஜாமீன், இது தொடர்பாக நம்ம தெளிவாக 2-3 வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். நீதிமன்றங்கள் மற்றும் நீதிமன்றங்கள் தொடர்பான அனைத்து கேள்விகளுமே நேர்காணலில் குறைந்தபட்சம் ஒரு 2 அல்லது 3 கேள்விகள் கேட்கப்படும். இந்தியாவின் உச்சநீதிமன்றம் ஜனவரி 28 1950இல் தொடங்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லி. இது கூட ஒரு பேசிக் கொஸ்டின்ஸாக கேட்கலாம். 2 மாநிலங்களுக்கு சேர்ந்து ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாமா அப்படின்னு கேள்விகள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். 1956 சட்டப்பிரிவு 7. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு சில கேள்விகள் முன் வச்சுருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த பணிக்கு சென்ற மாணவர்கள் கொடுத்த கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனையின் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோக்கள் கொடுக்குறோம். கல்வி தகுதியை பற்றி கொடுத்தாச்சு, சுய விவரம் பற்றி கொடுத்தாச்சு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பற்றி நீங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் மென்ஷன் பண்ணி 2 விஷயம் சொல்லியிருந்தோம். ஒன்று டிரைவிங் லைசன்ஸ், இன்னொன்று சிஸ்டம் ஹேண்டலிங், அதாவது கம்ப்யூட்டரை பற்றி. இந்த 2 எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு தான் கிடைக்க 100க்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். மீண்டும் ஒரு விட சொல்கிறோம், உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து நேர்காணலில் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரியும் அல்லது சிஸ்டம் ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படின்னா அதையும் தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு போகிறவங்க கண்டிப்பாக அதெல்லாம் முன்கூட்டியே தெரிவித்து விடுங்கள். ஏன்னா வெற்றி வாய்ப்புன்றது ஒரு பாயிண்ட் அளவு தான். இதுக்கடுத்து நாம் ஜாமீனில் 3 கேட்டகிரி பார்த்தோம். அதுக்கடுத்து வாய்தானா என்னன்னு பார்த்தோம்.
உரிமையியல் நீதிமன்றம் தொடர்பாக பார்த்தோம், குற்றவியல் நீதிமன்றங்கள் தொடர்பாக பார்த்தோம், நீதிமன்ற கட்டண விலை ஸ்டாம்பு பற்றி பார்த்தோம். இதுக்கடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம்தோறும் நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய 3 அல்லது 4 சொற்கள், அதற்கான பொருள் என்னன்றதை அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கேள்வி நம்ம ரொம்ப முக்கியமாக எதற்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் நாள்தோறும் செய்தித்தாள் படிக்கும் பழக்கத்தை கட்டாயமாக்குங்க நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நீங்கள் படிச்சுட்ருக்கீங்கன்ற நம்பிக்கையில் தான் நம்ம இந்த சொற்கள்லாம் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா, தினசரி நாளேடு நீங்கள் படிக்கும்போது என்னாகும் அப்படின்னா, அதில் நீதிமன்றம் தொடர்பாக கட்டாயம் ஒரு 3 அல்லது 4 செய்திகள் குறிப்பு வந்துட்டு இருக்கும். திருப்பரங்குன்றம் தொடர்பாக வரும், ஏகப்பட்ட உங்களுக்கு கேஸ் ரிலேட்டடாக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு நேர்காணலுக்கு உதவும் சொல்லி தான் நம்ம இவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம். First one allegation. Allegation அப்படின்றது குற்றச்சாட்டு. இது புகார் அல்லது புகார் குறை கூறுதல், சாடல், சாட்டுரை, குற்றம் சாட்டு, பழி சுமத்தும் கூற்று, வழக்கு பதிவு செய்தல். இது அனைத்துமே அலிகேஷன் அப்படின்றத சொல்லுவாங்க, அலிகேஷன் அப்படின்னு. இந்த குற்றச்சாட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தர் மீது பழி சொல்லுதல். ஓகேங்களா? பழி சுமத்தும் போது அதற்கான ஒரு எதிர்மறையான சாடலும் இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைலாம் அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. நேர்காணலை கேட்கும்போது நீதிமன்றம் தொடர்புடைய ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்கன்னா வாய்தா சொல்லிடலாம், ஜாமீன் சொல்லிடலாம், இப்போ குற்றச்சாட்டு சொல்லிடலாம், அலிகேஷன் அப்படின்னு. புகார், குறை கூறுதல், சாடல், சாட்டுரை, குற்றச்சாட்டு அல்லது குற்ற சான்று, பழி சுமத்தும் கூற்று, வழக்கு பதிவு செய்தல். அடுத்து அஃபிடவிட். அஃபிடவிட் அப்படின்னாலே உறுதிமொழி பத்திரம் அல்லது பிரமாண பத்திரம். அது என்ன பிரமாண பத்திரம் அப்படின்னா, இது நீதிமன்றத்தில் நாம் எழுத்துப்பூர்வமாக அல்லது சொல்லக்கூடிய தனக்கு தெரிந்த விஷயத்தை, அந்த குற்றம் நிகழ்ந்துருச்சு, அந்த குற்றம் நிகழ்ந்த தொடர்பான நமக்கு தெரிந்தவற்றை உண்மையாக சட்ட ஆவணமாக மாற்றுவதுதான் இந்த அஃபிடவிட் அப்படின்றது. ஓகேங்களா? அஃபிடவிட் அப்படின்றது என்னென்னா உறுதிமொழி பத்திரம் அல்லது பிரமாண பத்திரம். இது சட்டப்பூர்வ ஒரு ஆவணம். இது எதற்கு பயன்படும் அப்படின்னா, குற்றவாளியோ அல்லது எதிர்த்தரப்போ தனக்கு தெரிந்த உண்மைகளை சட்டப்பூர்வமாக சொல்லணுன்றதுக்காக மேற்கொள்ளப்படும் ஒரு முக்கியமான ஆவணம். அடுத்து ஜூரிஸ்டிக்ஷன் இதுனா அதிகார எல்லை வரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உயர்நீதிமன்றங்களுக்குள்ள அந்தந்த மாநில எல்லைக்குள்ளே மட்டும்தான் அதிகாரம் செயல்படும். எப்படி மாவட்ட நீதிமன்றங்கள் அதோட எல்லைக்கு உட்பட்டு தான் அதோட அதிகார வரம்பு செயல்படும். அதான் ஜூரிஸ்டிக்ஷன். இந்த ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்றது அதிகார வரம்பு, அதிகார எல்லை, ஆட்சி எல்லை, ஆட்சி வரம்பு, ஆளுகை எல்லை, துணை ஆள்வரை, உரிமையியல் ஆள்வரை, ஒருங்கையியல் ஆள்வரை, இது எல்லாமே இதற்கான தமிழில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள். இதில் ஒரு 3-4 வார்த்தை நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு ஃபுல் மார்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதற்காக நம்ம இத்தனை பாயிண்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னா, ஏதாவது 2 பாயிண்ட்டை படிச்சுட்டு போயிட்டு அது தெள்ள தெளிவாக சொன்னால் கூட போதும். இப்போ ஜாமீன் எல்லோரும் சொல்லிடுவாங்க. வாய்தால நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு தான் ஜாமீன் பற்றி 3 கேட்டகரி இருக்கிறது தெரியும். எல்லாருமே மேக்ஸிமம் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிருவாங்க. அவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சரி பர்டிகுலராக இந்த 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 சப்ஜெக்டில் இவங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்னென்னா கன்வென்ஷன். அதாவது என்னென்னா கன்வென்ஷன் அப்படின்றது என்னென்னா குற்றத்தில் குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்ட உண்மையை தான் கன்வென்ஷன் அப்படிம்பாங்க. இது நம்பிக்கை அடிப்படையான ஒரு வார்த்தை, ஒரு மீனிங் இருக்குது. இன்னொன்று தண்டனை விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்வென்ஷன் அப்படின்றது தண்டனை பற்றி ஒரு விகிதத்தின் அடிப்படையில் அதற்கான குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இவர் தான் குற்றத்தை செஞ்சார், அதற்கான உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த கன்வென்ஷன் ரேட் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ இந்த வார்த்தை எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக என்ன தெரிஞ்சிருக்கணும், டாப் டு பாட்டம் தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஏற்கனவே வாய்தா பார்த்துட்டோம், ஜாமீன் பார்த்துட்டோம், அதில் முன்கூட்டியே வாங்கக்கூடிய ஜாமீன் பார்த்தோம், இடைக்கால ஜாமீன் பார்த்தோம், இப்போ குற்றச்சாட்டு பார்த்துட்டோம், உறுதிமொழி பத்திரம் பார்த்துட்டோம், அதிகார எல்லை வரம்பை பற்றி பார்த்துட்டோம். உச்சநீதிமன்றத்துக்கு அதிகார எல்லை வரம்பு கிடையாதுப்பா, அது ரொம்ப முக்கியம். உச்சநீதிமன்றத்துக்கு அதிகார எல்லை வரம்பு கிடையாது. அதே மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது 65, உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது உச்சநீதிமன்றத்துக்கு 65 வயது, உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது 62. எப்பயுமே உச்சநீதிமன்றம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலே 65 வயது தான் ஓய்வு பெறும் வயது. உயர்நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து 62 வயது. அதுக்கடுத்து உங்களுக்கு இது தொடர்பான இன்னும் ஒரு சில காணொளிகள் வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.